ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வணக்கம் அன்பு ஆசிரியர் பெருமக்களை. தற்சமயம் இந்த யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிறிது நேரம், அதிகபட்சம் இன்று இல்லைன்னா நாளை கண்டிப்பாக வெளியிட போகிறதாக தகவல்கள் வந்திருக்குங்க. அதிகபட்சமாக இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிவுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. தவறான விடைகளுக்கு நீங்கள் எப்படி ஸ்கோர் செய்வது மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய பார்வையில் தமிழக பட்ஜெட் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி ஒரு முழுமையான தகவலை எந்த வீடியோவில் தான் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியோடைய தேர்வுக்குண்டான தவறான விடைகளை அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலயமா நீங்கள் உடனடியாக மாற்றிக்கலாங்க. உங்களுடைய விடைகள் ஏதாவது தவறாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கூடுதல் ஐந்திலிருந்து எட்டு மதிப்பெண்கள் வழங்க இருக்காங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ பயன்படுத்தாமல் வேறு எப்போ பயன்படுத்த போகிறீங்க? So click here objection tracker, அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துட்டு நீங்கள் ஏதாவது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ண விரும்புகிறீங்கன்னா அஃபிஷியலான ஆன்சர்ஸை எடுத்து, அதுவும் ஸ்டாண்டர்டான புக்கை எடுத்து நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியோடைய ரிசல்ட்டு எப்போ சார் எங்களுக்கு வெளியிட போகிறாங்க? மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு சரியான பதிலை தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் இருபத்தி ஐந்தாம் தேதியோடு முடிவடை இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு ரிசல்ட்ஸை வெளியிட போகிறாங்க. இந்த ரிசல்ட்டில் ஃபைனலான ஆன்சர் கீஸ் ப்ளஸ் உங்களுக்கு தேவையான ரிசல்ட்ஸும் இதில் இருக்குன்றதை நாம் எதிர்பார்க்கலாங்க. தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டை அறிவித்தாங்க. இந்த பட்ஜெட்டில் ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏமாற்றம் இருக்குது. அரசு பள்ளி ஆசிரியர்கள் தமிழக அரசின் பட்ஜெட் மீதான ஆதரவும் எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்காங்க. நிதி நிதியமைச்சர் விடுத்துள்ள அறிக்கையில் நிதிநிலைக்கிணை நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அம அமைச்சரவையில் கொடுத்தாரு. அறுபத்தி நாலு பக்க அறிக்கையில் மூன்றரை கோடி மக்கள் பயனடையும் இடம் பெற்றதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் ஊக்கத்தொகை திட்டத்தின் மூலம் உயர்கல்வி பயில்வதற்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஊரக பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டியும் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு ஒட்டுமொத்த மாணவர்களுக்கும் பெரிதும் பயனுள்ளதாக இருந்தது. ஆனால் ஆசிரியர்கள் அறிவுடைய அறிவிப்பில் பெரும் எதுவுமே ஏமாற்றம் தாங்க எடுத்திருக்காங்க.
கூடுதல் ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்தும் பள்ளி கல்வித்துறைக்கு இந்த ஆண்டாவது விடிவு காலம் பிறக்குமா, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கும், இந்த மாதிரி எந்த விதமான அறிவிப்பும் இல்லாதது ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பிச்சுங்க. அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே போராட்டங்கள் நடத்த இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் த தேர்வு வாரியத்தின் மூலமாக பிஆர்டியுடைய ரிசல்ட்டு விரைவில் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலுடைய இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.